இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான தருணத்தில் ஓஷோ ஸ்ரீகீர்த்தி நந்திதேவோட ஆசீர்வாதத்தில் உங்கள் வாழ்க்கையில் அறம்பொருள் இன்பம் மகிழ்ச்சி பேரின்பம் எல்லாம் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு காலம் பல்லாயிரத்தாண்டு காலம் எல்லா வளமும் நலம் பெற்று வாழ்வாங்கு வாழ்த்துகின்றேன் நண்பர்களே. இந்த மாஸ் சந்திரா என்லைட்மெண்ட் என்னும் அற்புதமான இறை உணர்வும் பேரின்பத்தை உணர்வும் பேரானந்தத்தை உணரும் இந்த அற்புதமான வகுப்புக்கு உங்களை வருக வருக என்று வரவேற்பித்து பெருமிதம் கொள்கின்றேன் நண்பர்களே. ஒரு 2 நிமிடம் மௌனமாக இருந்து நம்முடைய குருநாதர்களுக்கு நன்றி செலுத்தலாம். நம்முடைய இந்த அற்புதமான வாழ்க்கைக்கும் வாழ்வியலுக்கும் பேரின்ப பெருங்கடலில் மூழ்கி முத்தெடுப்பதற்கும் நம்மளுக்கு உறுதுணையாக இருக்கும் இறையாற்றலில் ஆசீர்வதித்து இறையருளின் அருளாசியோடு ஓஷோ ஸ்ரீகீர்த்தி நந்திதேவரோட ஆசீர்வாதத்தில் நம் இந்த பரம்பொருள் உணரும் பேரின்ப குழுவில் இறைத்தன்மை அடைய ஒரு 2 நிமிடம் மௌனமாக இருந்து இறைத்தன்மையோடு ஒன்றிணையலாம் நண்பர்களே. க்ளோஸ் ரைஸ், கண்ணை மூடலாம் நண்பர்களே. கண்ணை மூடி 2 நிமிடம் மௌனமாக இருக்கலாம். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாஷாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இந்த எந்த பிரபஞ்ச பெரிய சக்தியுமே இந்த அற்புதமான சக்தி இந்த இறையாற்றலின் ஆசீர்வாதமும் இறையருளின் ஆசீர்வாதத்தாலும் அறம்பொருள் இன்ப மகிழ்ச்சி பேரின்பத்தில் உயர்நிலை பெற்று ஓஷோ ஸ்ரீகீர்த்தி நந்திதேவர் திரகம்பேஸ்வரருடைய ஆசீர்வாதத்தில் இந்த குழுவில் பயணித்துக் கொண்டிருக்கிற அனைத்து நண்பர்களும் இறைநிலை அடைய வேண்டும், ஞானத்தன்மை அடைய வேண்டும். வாழ்த்துக்கள் நண்பர்களே. இந்த மாஸ் சந்திரா என்லைட்மெண்டில் மாசாக பட்டைய கிளப்புற அளவுக்கு நம்மளுக்கு தொடர்ந்து 5 நிலை உயர்நிலை தெரப்பிகளையும் உயர்ந்த ஞானத்தை பெறக்கூடிய 4 நிலை தியானத்தன்மைகளையும் பெற்றிருக்கின்றோம் நண்பர்களே. அந்த நிலையில் இறை அருளாலும் இறை ஆற்றலாலும் பேரின்ப பெருங்கடலில் மூழ்கி முத்தெடுத்து நாம் எல்லாம் அந்த இறையாற்றலின் ஆசீர்வாதத்தோட 27 ஆழிகானத்தை அனுபவிக்க போறோம். இந்த உலகத்தில் இந்த கோடான கோடி மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். தமிழகத்தில் 8-9 கோடி மக்கள் வாழ்ந்துட்டு இருக்கார்கள். உலகம் முழுவதும் எத்தனையோ இந்தியர்கள் 6 லட்சம். இதுல அத்தனையிலும் இந்த குழுவில் மாசந்திராவில் பயணித்துக் கொண்டு நீங்கள் மட்டுமே அதிர்ஷ்டசாலிகள், நீங்கள் மட்டுமே பாக்கியவான்கள். நீங்கள் அடைந்த இன்பத்தை இந்த பூமியில் அடைவதற்கு இன்னும் 100 ஆண்டுகளாகும். நீங்கள் அடைந்த அந்த பேருண்மையை இந்த பூமியில் அடைவதற்கு இன்னும் 100 ஆண்டுகளாகும். நீங்கள் அடைய போகும் இந்த பரவசத்தை இந்த பூமியில் அடைய இன்னும் 100 ஆண்டுகளாக போகும். அப்படியாப்பட்ட பெரும் பாக்கியவான்கள், அப்படியாப்பட்ட பெரும் அதிர்ஷ்டசாலிகள், அப்படியாப்பட்ட பேருண்மை உணரப்போகின்றது. ஏனென்றால் இந்த உலகத்தில் இந்த டொபமைனையும் இந்த அற்புதமான என்லைட்மெண்ட் சூழ்நிலையும் உருவாக்குவதற்கு மனுஷன் என்னென்னமோ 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 கஞ்சா என்னென்னமோ வந்து அப்படின்னு என்னென்னமோ போதைப் பொருட்களை பயன்படுத்துகின்றான். எவன் ஒருவன் தன் உள்ளத்திலும் தன் உடலிலும் தன் மனதிலும் இருக்கக்கூடிய விஷயத்தை தன்னுள் இருக்கும் தன்னை உணர்ந்து எவன் அந்த பரவச நிலையை உணர்கின்றானோ அவன் தான் மகாயோகி. தன்னுள் இருக்கும் உண்மையை உணர்ந்து தன்னுள் இருக்கும் பேரின்ப பெருங்குணத்தை உணர்ந்து தன்னுள் இருக்கும் அகம் பிரம்மாஸ்மி கடவுள் தன்மை எவன் உருகுண்டானோ அவன் கடவுள் தன்மை கடவுள் தன்மை கடவுள் தன்மை என்றவனோ என்னை சோக கீதமாக அப்படி இல்லை நண்பர்கள். அது ஒரு ஆனந்த நிலை, அது ஒரு பேரானந்த நிலை, அது ஒரு பிரமானந்த நிலை, அது ஒரு நித்யானந்த நிலை. அந்த நித்யானந்தத்தை உணரக்கூடிய பெரும் வாய்ப்பு தந்திரிக்கத்தில் தான் இருக்கின்றது. அப்படியாப்பட்ட ராஜ பாதையில், அப்படியாப்பட்ட புல்வெளியில், அப்படியாப்பட்ட பட்டுக்கம்பளத்தில் நீங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்ற நண்பர்களே, வாரத்தில் ஒரு நாள் ஆரவாரமாக சனிக்கிழமையில் இந்த கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு ஞாயிற்றுக்கிழமை உங்களுடைய குடும்பத்தோடு வாரம் ஒரு நாள், மாதத்தில் 4 நாட்கள் முழு தந்திரா தன்மையிலிருந்து முழு இன்ப நிலையிலிருந்து நான் சொல்லிக் கொடுக்கும் 27 வகையான ஆளிகானங்களையும் இந்த 6 மாத ஒரு காலங்கள் முழுமையாக அனுபவித்தீர்கள் என்றால் நீங்கள் தான் கடவுள், நீங்கள் தான் பெரும் சித்தன், நீங்கள் தான் பெரும் யோகி, நீங்கள் தான் பரம்பொருளை உணரக்கூடிய அற்புதமான யோகி. நீங்க எந்த ஃபீல்ட்ல இருந்தாலும் அதுல சக்கரவர்த்தி. நீங்க வந்து இன்னைக்கு பினான்சியல் ஃபீல்ட்ல இருக்கலாம், நீங்கள் ஒரு தங்க நகை செய்பவர்களாக இருக்கலாம், நீங்கள் ஒரு ஃபாரின்ல ஒர்க் பண்ணலாம், நீங்க எந்த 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 தொழில இருந்தாலும் நீங்கள் அதில் சக்கரவர்த்தியாக மாறக்கூடிய, மகா சக்கரவர்த்தியாக மாறக்கூடிய, மகா பேருமையை உணரக்கூடிய, மகா ஆனந்தத்தை உணரக்கூடிய அற்புதமான மனிதனாக நீங்கள் இருக்க போகின்ற நண்பர்களே. இந்த உண்மையை உணர்ந்து, இந்த பேரின்மையை உணர்ந்து, இந்த பரவசத்தை உணர்ந்து வாழ்வில் பேரானந்த பெருங்கடலில் மூழ்கி பேரின்பத்திற்குள் மூழ்கி அற்புதத்தை உணர உங்களை இரையாற்றல் ஆசீர்வதிக்கும் நண்பர்களே. உங்களை போன்ற ஒரு பேருண்மையை, உங்களை போன்ற ஒரு நண்பர்களை அண்டையில் காவேரி முழுகாத மூதேவி என்று சொல்லுவாறு இந்த தந்திரா பரவசத்துக்குள் இருந்தும் உங்களுக்குள் இருக்கிற பேருண்மை நண்பர்களே, உங்களுக்காக பாண்டிச்சேரி போக வேண்டியதில்லை, உங்களுக்காக கஞ்சா சாப்பிட்றதுக்கு அபிநய தேடி போக வேண்டியதில்லை, எந்த ஒரு பொருளையும் எந்த ஒரு சூழ்நிலையும் தேடி எங்கேயுமே போக வேண்டிய நண்பர்களே. முறையான ஞாயிற்றுக்கிழமை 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 உங்களுக்குள் இருக்கும் இன்பத்தை நண்பர்களே நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நான் அந்த ஆரம்ப நிலை வகுப்புல சொல்ற மாதிரி சும்மா இத்தனோண்டு லெவல்ல ஒரு 5% 10% இன்பத்தையே நீங்க அனுபவிக்கலாம். அதுக்கே இவ்வளவு பரபரப்பா ஓடுகிட்டு இருக்கீங்க. பெண்ணாசை பொன்னாசை என்று மனிதன் சொல்லிக் கொண்டிருக்கிறான். ஓவரா கால்குலேஷன், ஓவரா திங்கிங் பண்ணி நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த பேருண்மையை இதோ இப்போதே பரவசம், இந்த ஞாயிற்றுக்கிழமை, நாளைக்கு, நாளை அடுத்த ஞாயிற்றுக்கிழமை ஒவ்வொரு பரவசத்தையும் உங்க மனைவியோட கோஆபரேட் பண்ணி, சார் எனக்கு 2 குழந்தை ஆயிடுச்சு, அப்படியெல்லாம் இல்லை நண்பர்களே. இந்த 6 கோடி மனிதர்கள்ல, இந்த 6 கோடி 6 மில்லியன் மனிதர்கள் இந்த உலகம் முழுவதும் பரவி கிடக்கும் 6000 கோடி எத்தனையோ எத்தனையோ ஜீவராசிகள்ல இந்த குழுவில் பயணித்துக் கொண்டிருக்கும் மட்டுமே மகா பாக்கியவான்கள், மகா பேருமையை உணர்ந்தவர்கள். சும்மா உபதேசம், சும்மா ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கூப்பிட்டு உங்களுக்கு வந்து ஞான உபதேசம் பண்ணி அனுப்பவில்லை, இல்ல சித்த உபதேசம் பண்ணி அனுப்பவில்லை, இல்ல நீங்க ஆண்மையில தாம்பத்தியத்தில் ஈடுபட்டீங்கன்னா நீங்க மிக பெரும் குறை அனுபவிப்பீர்கள் அப்படின்னு சொல்லவில்லை நண்பர்களே.
Nah.
அனுபவிங்கள், உலகத்திலே அனுபவி ராஜா அனுபவி, ஆனந்தத்தை அனுபவி, இன்பத்தை அனுபவி, பேரின்பத்தை அனுபவி என்று சொல்லிக்கொண்டு உங்களுக்கு அத்தனை வகை டெக்னிக் கொடுக்கிற நண்பர். இதை அனுபவிக்க முடியவில்லை என்றால் வாழைப்பழத்தை சோம்பேறி மாதிரி கரும்பு தின்ன கூலியா என்று கேட்பது ஒன்று. இந்த மாஸ் தந்திரா இருந்தும் நீங்கள் எதை அனுபவிக்கவில்லை என்றால் உங்களை கொண்டு அவபாக்கியசாலிகள் யாரும் இல்லை நண்பர்களே. எதை சரி செய்ய வேண்டும், எங்க உங்க முட்டி நிக்கிறீங்க, எங்க அந்த 9 ஸ்டேஜ் இது வரலும் நான் சொல்லிக் கொடுக்குற 9 ஸ்டேஜ் வரலும் நிக்கிறது எங்க, எந்த முட்டு சந்தில் முட்டி நிக்கிறீங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை என்பதை சரி செய்வதற்காக உங்களுடைய உடம்பை முழுவதும் அருகோணமா ஸ்ட்ரெச் பண்ணி கொடுக்கும். தந்திரா பரவச மகாசமாதி என்பது வந்து பாத்தீங்கன்னா உங்கள் உடல், மனம், ஆத்மா மூணு சரி பண்ணக்கூடிய உலகியல் பயிற்சிகள் நிறைய கொண்டு தந்திராங்கிற இன்ட்ரடக்ஷன் பார்ப்போம். இப்ப ஹையர் லெவல் சுப்ரீம் அண்டர்ஸ்டாண்டிங் பயிற்சி அப்படிங்கிறதுல அப்படியே வில் போல உங்க உடம்ப உடைச்சு உங்க உடம்ப எல்லாத்தையும் ஸ்ட்ரெச் பண்ணி நான் சொல்ற மாதிரி மண்டுகாசனம். இந்த மண்டுகாசனம் என்பது வந்து பாத்தீங்கன்னா உடல் உருவுல வந்து நீங்க காலை விரிச்சு இப்படி செய்யக்கூடிய பொசிஷன்ஸ்ல 5 நிமிஷத்துக்கு மேல செய்ய முடியல மனிதனால. அந்த மண்டுகாசனம் செய்ய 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 4 மணி நேரம் உங்களால் உடல் உறுப்பு. இது பதஞ்சலி மாமுனிவர் உலகத்துக்கு கொடுத்த அற்புதமா. சும்மா சாதாரண யோகா சென்டர், சாதாரண யூடியூப்ல எல்லாம் போனீங்கன்னா சொல்ல தர மாட்டாங்க. நாளைக்கு சென்னையில பர்டிகுலர்லி 4 மணி நேரம் உடலுறவு விந்து விடா போகத்தை ஈடுபடுவது எப்படி, இந்த 9 to 27 stage அடுத்த வரும் காலங்கள் எல்லாம் ஆரவாரமாக நண்பர்களே, எனக்கு குரு பயிற்சி பேர்ந்துட்டு குரு அடிச்சு தூள் கிளப்பு போகுது, எனக்கு சுக்கிர பயிற்சி நடந்து விட்டது, எனக்கு சனி பயிற்சி நடந்து விட்டது, எதுவுமே இல்லை. உங்களுக்கு குபேர பயிற்சி நடந்து விட்டது, உங்களுக்கு பேருண்மை பயிற்சி நடந்து விட்டது, திருகம்பேஸ்வருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைத்து விட்டது, குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைத்து விட்டது. அப்படி இருக்கிறனால தான் இந்த பயிற்சிக்கு வந்திருக்கின்றீர் நண்பு. இல்லைன்னா அந்த தந்திராங்கிற செயல் இருக்குது. வாழ்ந்தோம் வெந்ததை தின்னுட்டு விதி வந்து சாவ போறோங்கிற ஒரு வாழ்க்கை வந்தா இந்த பயிற்சிலாம் இந்த இதெல்லாம் உங்களுக்கு காதுக்கே எட்டாத நண்பர்களே. ஏதோ சுக்கிரனோட பார்வை, ஏதோ ராஜகிரகங்களோட பார்வை, அப்படி நீங்க எங்கேயாச்சும் தப்பி பண்ணி அப்பப்ப அப்படியே கோளாறாகி போயிடும். அப்பப்ப நாங்க தட்டி தட்டி இந்த அட்மின் கூப்பிட்டு நாங்க கூப்பிட்டு சார் கிளாஸ் அட்டன் பண்ணணும், கிளாஸ் யாரு சார் சொல்லுவா, சார் செக்ஸ்ல இருங்க சார், சார் இன்பத்துல இருங்க சார், சார் பேரின்பத்தை நிறுத்துங்க சார், இந்த டோபமைன் ஓப்பன் பண்ணுங்க சார், உங்களுக்குள்ள இந்த பரவசம் கொட்ட போகுது சார், இந்த பேரின்பத்தை அனுபவிங்க சார், சும்மா இத்தனோடு செக்ஸுக்கு இவ்வளவு அலைஞ்சிட்டு இருக்கீங்களே சார், இப்படி இருக்கு இப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு யாரு வள்ளலாரோட அதிகமாக நான் தான் கொட்டி தீர்க்கின்றேன். வள்ளலாருடைய பயிற்சிகளாம் செய்வதற்கு கூட 12 வருஷம் ஆகும். சித்தர் மரபுகளுடைய பயிற்சிகள் எல்லாம் செய்வதற்கு 12 வருஷம் ஆகும். பேரின்ப சித்தர்கள் வேதாத்திரி பயிற்சிகளாம் சேர்த்து நீங்கள் அந்த யோகத்தை அடைவதற்கு 12 வருஷம் ஆகும். வாசியோகம் செய்து நீங்கள் அந்த இன்பத்தை அடைவதற்கு. ஆனால் இந்த ராஜசேகர் ஓஷோ சொல்லுகின்ற இந்த அற்புதத்தை உணர்ந்து இன்றே இப்பொழுது, ஏனென்றால் சிவநிலையில் சக்தி இல்லை. நண்பர்களே, உங்களுக்கு ஒரு திருமணம் செய்து வைக்கிறேன், அடுத்த ஒரு வருஷத்துல குழந்தை வரும்னு சொன்னா எப்படி உண்மையோ, ஒரு கணவனும் மனைவி சேர்ந்தா எப்படி குழந்தை வருங்கிறது உண்மையோ, அது மாதிரி இந்த சிவன் சக்தி சேர்ந்தால் ஞான பேருடலாக, ஞான பெட்டகமாக, ஞான பேருண்மையாக உணர்வீர்கள் என்பது உண்மை, உண்மை, உண்மை. இந்த உண்மையை எவன் ஒருவன் தவறு விடுகின்றானோ அவனை போன்ற முட்டாள், அவனை போன்ற சோம்பேறி, அவனை போன்ற பேருண்மையை தன்னுடைய சொர்க்கத்தோட வாசல்ல போயிட்டு இல்ல சார் நான் நரகத்துல போய் விழுறேங்கிற மாதிரி ஒருத்தங்க. நண்பர்களே, வயோதிகம் இருக்கும் வயசுல, வாலிபம் இருக்கும் காலத்திலேயே, இந்த இன்பம் இருக்கும் காலத்திலே இதை அனுபவித்து முடியுங்கள் நண்பர்களே, அனுபவித்து முடியுங்கள், அனுபவித்து நடுங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. அந்த வகையில் உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் ஒரு பேர் அட்டகாசமான ஒரு வகுப்பை நாளைக்கு சென்னையில்.